வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் இதுவரை இருபத்தி ஐந்து பகுதிகள் காணொளியாகவும் அதற்கான கேள்விகளை ஐந்து பகுதிகளாகவும் வெளியிட்டுள்ளேன். போன வீடியோவில் கேள்வி நேரமாக சில கேள்விகள் நாற்பது கேள்விகள் கேட்டிருந்தேன். அதன் விடைகளை காண்போமா? பாருங்கள். ஒன்று. இரண்யாட்சகன் ஸ்ரீமன் நாராயணனை சண்டைக்காக தேடிக்கொண்டு போகும் பொழுது வழியில் நாரதரை சந்திக்கின்றான். இரண்டு. ஸ்ரீமன் நாராயணனை வராகப் பெருமாளை பன்றி வடிவில் இரண்யாட்சகன் சந்திக்கின்றான். மூன்று. கிராம சிம்மம் என்பது நாயை குறிப்பதாகும். நான்கு. மனிதர்கள் அனைவரையும் காப்பாற்ற சுலபமான வழியாக பகவான் பூலோகத்தில் இருக்கும் மக்கள் அனைவரும் பகவானின் திருவடியை சரணடைய வேண்டும் என்று எடுத்து கூறினார். ஐந்து. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார்க்கு மகளாக பூமாதேவியின் அம்சமாக ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதரித்தாள். ஆறு. வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து மனம் வாக்கு காயம் இவை மூன்றும் பகவானிடத்தில் ஈடுபடுமாறு இருத்தல் வேண்டும் என வராகப் பெருமாள் பூமாதேவியிடம் கூறினார். ஏழு. வராக சரித்திரத்தை படிப்பதால் ஒன்று. பிரம்மஹத்தி தோஷம் முதல் நாம் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும். இரண்டு. நாம் அனைவரும் ஏதோ ஒரு புண்ணியம் செய்தவராகிறோம். மூன்று. தனம் உண்டாகும். நான்கு. புகழ் உண்டாகும். ஐந்து. நல்ல நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் நாம் சந்திக்கும் கஷ்டங்களை தாங்குவதற்கு தைரியத்தையும் அதை எதிர்கொள்ளக்கூடிய வீரத்தையும் பெறுவோம். ஆறு. பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் திருவடியை அடையும் பாக்கியத்தையும் அடைவோம். எட்டு. இரண்யாட்சகன் அசுரனாக இருந்தாலும் வராகப் பெருமாளை தனது கண்களால் பார்த்த வண்ணம் பகவானுடைய கைகளால் மரணம் கிடைக்கும் பாக்கியத்தை பெற்றான். ஒன்பது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இடம்பெற்றுள்ள வராகப் பெருமானின் திருநாமம் மகாவராக கோவிந்த பூகர்போ. பத்து. மாதவா மதுசூதனா அனிருத்தா. பதினொன்று. காசியபர் பகவானால் படைக்கப்பட்ட ரிஷிகளில் ஒருவரான மரீஷியின் மகன். தட்ச பிரஜாபதியின் மகளான திதி தேவி அவருடைய மனைவி. பனிரெண்டு. மனிதர்களை படைப்பதற்கு முன்பே பகவான் தேவர்களையும் அசுரர்களையும் ரிஷிகளையும் படைத்தார். பதிமூன்று. திதியின் பிள்ளைகளுள் ஒருவனுக்கு பிறக்கப் போகும் மகன் பெரியோர்களால் விரும்பப்படுகின்ற பரமபாகவதனாக உலகில் புகழோடு திகழ்வான் என்ற வரத்தை காசியபர் திதிக்கு அளித்தார்.
பதினான்கு. தன் பேறு காலத்தை தள்ளி போட்டு திதி தேவி தன் குழந்தைகளை கருவிலேயே நூறு ஆண்டுகள் சுமந்தாள். பதினைந்து. சனத்குமாரர்கள் பிரம்மதேவனுடைய குமாரர்கள். பதினாறு. சனத்குமாரர்கள் வயதானவர்கள்தான், ஆனால் எப்பொழுதும் ஐந்து வயது உடைய பாலகர் போல் காட்சியளிப்பர். அவர்கள் மிகவும் திவ்யமானவர்கள், சிறந்த ஞானிகள், உலக பற்றுதல்கள் இல்லாதவர்கள். பதினேழு. ஸ்ரீவைகுண்டத்தின் மேற்கு கோபுர வாசலில் இருந்தவர் ஜெயன், விஜயன் என்ற துவாரபாலகர்கள். பதினெட்டு. பகவானின் பெருமைகளை பாடிக்கொண்டு அவரை தரிசிக்க ஸ்ரீவைகுண்டம் வந்தவர்கள் பிரம்மதேவனுடைய குமாரர்களான சனத்குமாரர்கள். பத்தொன்பது. பிரளயம் வந்தால் அனைவரும் பகவானின் வயிற்றுக்குள் செல்ல வேண்டும். இருபது. பகவான் துவாரபாலகர்களை மூன்று முறை பூமியில் சென்று அசுரர்களாக பிறந்து பகவானாலேயே வதம் செய்யப்பட்டு அவர்களது மூன்று ஜென்மம் முடிந்த பின் வைகுண்டம் சேர்த்து கொள்வதாக கூறினார். இருபத்தி ஒன்று. ஆண்டாள் நாச்சியார் வராக அவதாரம் பற்றி தன்னுடைய நாச்சியார் திருமொழியில் கூறியுள்ளார். மாதவன் என் மணியினை வலையில் பிழைத்த பன்றி போல் ஏதும் ஒன்றும் கொளத்தாரா ஈசன் தன்னை கண்டீரே. பீதக ஆடை உடை தாழப் பெருங்கார் மேகக் கன்றே போல் வீதியார வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. இருபத்தி இரண்டு. இரண்யாட்சகனை வதம் செய்து பூமியை நிலைநிறுத்துவதற்காக பகவான் பெரிய வராக வடிவில் வந்தார். பகவான் பூமியின் அளவை பார்த்து அவதாரம் எடுக்கவில்லை, அவருடைய கருணையின் அளவை கொண்டு அவதாரம் எடுத்துள்ளார். இருபத்தி மூன்று. தனது கோரை பல்லில் சிறு புள்ளி போல பூமாதேவி இருந்தாராம். பூமாதேவியை சற்றும் அலுங்காமல் குலுங்காமல் இடது திருவடியின் மேல் அமர்த்தி எடுத்து வருகிறார். இருபத்தி நான்கு. என் திருவடியை பற்ற வேண்டும் என்று யார் நினைக்கிறீர்களோ முதலில் நீங்கள் பூமாதேவியின் திருவடிகளை பற்றுங்கள் என்கிறார் வராகப் பெருமாள். இருபத்தி ஐந்து. வராகப் பெருமான் யக்ஞமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இருபத்தி ஆறு. இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம் பூவராக சுவாமி எழுந்தருளியுள்ள ஸ்ரீமுஷ்ணமாகும். இருபத்தி ஏழு. ஒன்று. கும்பகோணம் ஆதிவராக பெருமாள் கோவில். இரண்டு. திருவனந்தபுரம் மாநகரத்தில் ஸ்ரீவராகம் எனும் இடத்தில் அமைந்திருக்கும் லக்ஷ்மி வராகமூர்த்தி கோவில். இருபத்தி எட்டு. காயத்ரி மந்திரம் பகவானுடைய தோளாக அமைந்துள்ளது. இருபத்தி ஒன்பது. பூமியானது வளம் பெருக இந்த பூமியிலே யாக யஜ்யங்கள் அதிகம் செய்ய வேண்டும். யாக யஜ்யங்கள் செய்ய செய்யத்தான் வளம் பெருகி பூமி நிலைத்து நிற்கும். முப்பது. நம் எல்லோருக்கும் கதி திருவராகப் பெருமாளின் திருவடியே ஆகும்.
முப்பத்தி ஒன்று. ஒரு மாதத்திற்கு இரண்டு பட்சங்கள். ஒன்று கிருஷ்ணபட்சம், இரண்டு சுக்லபட்சம். முப்பத்தி இரண்டு. ருதுக்கள் மொத்தம் ஆறு. சித்திரை வைகாசி வசந்த ருது, ஆனி ஆடி கிருஷ்ம ருது, ஆவணி புரட்டாசி வர்ஷ ருது, ஐப்பசி கார்த்திகை சிசிர ருது, மார்கழி தை சரத் ருது, மாசி பங்குனி ஹேமந்த ருது. முப்பத்தி மூன்று. இரண்டு அயனங்கள். ஆறு மாதங்கள் சேர்ந்தது ஒரு அயனம். இப்பொழுது நடப்பது உத்தராயணம், தை முதல் ஆனி வரை. முப்பத்தி நான்கு. யுகங்கள் மொத்தம் நான்கு. அவை சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். முப்பத்தி ஐந்து. பூமியில் பிரம்மாவால் படைக்கப்பட்ட முதல் ஆண் சுயம்புவ மனு, முதல் பெண் சதரூபை ஆவார். முப்பத்தி ஆறு. பிரம்மதேவரின் கால கணக்கெடுப்பில் மனிதர்களுக்கு ஒரு வருடம் முடியும் பொழுது தேவர்களுக்கு ஒரு நாள் முடியும். முப்பத்தி ஏழு. மரீஷி, அத்திரி, ஆங்கீரசர், புலஸ்தியர், புலகர், பிருகு, கிரது, தட்ச பிரஜாபதி, வசிஷ்டர் மற்றும் நாரதர் முதலிய பத்து ரிஷிகளை பிரம்மதேவர் படைத்தார். முப்பத்தி எட்டு. பூமியை பிரளய கடலுக்குள் ஒளித்து வைத்தது இரண்யாட்சகன் என்னும் ராட்சசன். முப்பத்தி ஒன்பது. அவர் என்ன அவதாரம்? பிரம்மதேவனின் மூக்கிலிருந்து வந்தது பன்றி ரூபத்தில் பகவான் வராக அவதாரம். நாற்பது. உத்தானபாதனின் மகன் துருவன். விடைகளை தெரிந்து கொண்டீர்களா? இந்த பாகவதத்தை உங்கள் நண்பர்களுக்கு, குடும்ப உறவினர்களுக்கும் அனுப்பி அவர்களையும் கேட்கச் செய்யுங்களேன். நன்றி, வணக்கம்.